ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உருளைக்கிழங்கு கட்லெட் தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது செய்ய முன்னாடி நீங்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரெண்டு விதமான டிப்ஸ் நான் இதில் உங்களுக்கு செய்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா வந்து சில பேர் வந்து கட்லெட் வந்து செய்கிறப்போ எண்ணெய் நிறைய ஊற்றி எனக்கு கட்லெட் வரலன்றவங்களுக்கு வந்து இப்போ எண்ணெய் கம்மியாக இதில் வந்து எண்ணெய் செலவில்லாத அளவுக்கு நான் கட்லெட் செய்கிற மாதிரியும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நல்ல டேஸ்டான நல்ல சூப்பரான வாய்க்கு ருசியான உருளைக்கிழங்கு கட்லெட் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு கட்லெட் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உருளைக்கிழங்கு வந்து பெருசு 2 எடுத்திருக்கிறேன், சின்னது 2. இப்போ நீங்கள் 4 உருளைக்கிழங்கு எடுத்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சக்கல்ல 50 ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு பீஸு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இஞ்சி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நம்ம ஒரு பூண்டு அப்படியே முழுசாக உரிச்சி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லவங்கம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பச்சை மிளகாய் 2. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரெட்டு வந்து 4 மூலைக்கு கட் பண்ணிட்டு பொடியாக பண்ணி நீங்கள் மிக்சியில் கூட பொடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெறும் தவாவில் வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம், கடாயில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மைதா மாவு வந்து ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் மீடியமாக. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ இந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், வெங்காயம், இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மைதா மாவு நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துக்கலாம்.
இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் எப்படின்னா வந்து நீங்கள் அரைக்கிறப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சப்பே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ரொம்ப ஊற்றிட்டாலும் தண்ணி ஆகக்கூடாது. அதனால் ஒரு கெட்டி பதத்தில் இந்த மாதிரி பாருங்கள், ஒரு சட்னிக்கு அரைச்சா எப்படி கெட்டிமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா இதை அரைச்சப்பே நல்ல ஒரு வாசனை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏனத்தில் வந்து நம்ம இந்த 4 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், தோல் உரிச்சி இதை வந்து நல்லா போட்டு மெசிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா மசிச்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல உடச்சக்கல்ல தேங்காய் வெங்காயம் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கோங்க. இது கூட சால்ட்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் கொத்தமல்லி தாளை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி, கருவேப்பிலையும் நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி கூட இது கூட நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் அது இது கூட சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலா உருண்டைன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு ஸ்மெல்லு வந்து இதில் ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது கலந்தப்பயே நல்ல ஒரு வாசனை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன். ரவுண்டு பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த சைட்லலாம் வந்து இப்படி லைட்டாக தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த விரிசல் ஆகாமல் ஒரு ரவுண்டான ஷேப்பில் உங்களுக்கு நிற்கும் அப்படியே. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இது எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாமே சேர்ந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கேஸ் பற்ற வச்சுட்டு இந்த பேன் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு வடை போட்டு நம்ம எப்படி எண்ணெய் சேர்ப்போம் அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முழுகிற அளவுக்கு இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மைதா மாவை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை பாருங்கள், இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது பாருங்கள் எப்படி இந்த அளவுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து இப்போ இதுக்குள்ளே நம்ம அப்படியே பரட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பரட்டி எடுத்துட்டு இப்போ வந்து இந்த பிரெட்டு தூளில் இப்படி பரட்டிட்டு இந்த சைடும் பரட்டி ஃபுல்லாக மல்லமாக தட்டுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நீங்கள் கேஸ் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அப்படி அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக திருப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுன்னா மல்லமாக திருப்புங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சில பேர் என்ன செய்வாங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு எனக்கு வந்து அந்த எல்லாமே உடையுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன செய்யணும்னா, நம்ம இந்த தோசை தவா இருக்குல்ல, நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோவை காட்டுறேன் எப்படி செய்யணும்னு. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தோசை தவா அந்த மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த எண்ணெயை நான் எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டேன். இப்போ உங்களுக்கு இது எப்படி செய்யணும்னு நான் சொல்லி காட்டுறேன்.
சுற்றி எண்ணெய் அப்படியே லைட்டாக ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம், பிகினர்ஸ் கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி செய்தாவே உங்களுக்கு நல்லா வரும். இது ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு நல்லா உள்ளே வெந்துட்டதுனால நம்ம இது வந்து உடச்சக்கல்ல எல்லாம் போட்டதுனால இது அவ்வளோவா வேகணும்னு அவசியம் இல்லை. சும்மா மேலோட்டமாக நம்ம எப்படி இந்த வாழைக்கெல்லாம் வறுத்து எடுக்கிறோம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் என்னென்னா எண்ணெய் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச இது ஈஸியான ஒரு சுலபமான ஒரு இது உங்களுக்கு இந்த ஸ்டெப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாக வந்தப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமே நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் இந்த தவால நல்லா ஒரு வாழைக்காய் வறுக்கிற மாதிரி நீங்கள் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
Cutlet ready friends.